இயக்குனர் மீரா மகதி இயக்கத்தில் வித்யாசாகர் இசையில் ஏர்ஃபிளிக் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் டபுள் டக்கர். இதில் தீராஜ், ஸ்மிருதி வெங்கட் மற்றும் பலர் நடித்துள்ளனர். டபுள் டக்கர் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
த்ரீ இயர்ஸாக நம்ம வந்து ஸ்க்ரீன் ப்ளே இந்த படம் ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணி இப்போ தான் ஃபைனலாக ரெடியாக இருக்குது. இது இவ்வளோ நேரம் நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோஸில் நம்ம என்ன தான் லைக் you know ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கியிருக்கோம், ஆடி வாங்கியிருக்கோம், இதெல்லாம் சொன்னால் கூட அந்த வண்டி ஓடணுன்னா ஃபியூல் வேணும். ஐசி ஃபியூல் வந்து எல்லாம் ப்ரெஸ் அண்ட் மீடியா தான். நீங்கள் வந்து இதை எந்த மாதிரி இதை ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்குறீங்களோ அப்போ தான் தேட்டருக்கும் ஆடியன்ஸ் வருவாங்கன்றது ஒரு நம்பிக்கை, என்னோட நம்பிக்கை. அதனால் நீங்கள் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு. அதே மாதிரி ஏர்ஃப்ளிக்கில் இருக்கிற இந்த டீம், என்டையர் டீம், ஃபஸ்ட்டு வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் நீங்கள் இதிலே பார்த்தீங்க சேதுன்னு சொல்லிட்டு, அவர்கிட்ட இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம பட்ஜெட் பண்ணி இது என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்லாம் ஃபுல்லாக நீங்கள் விஷுவலாகவே பார்த்துட்டீங்க. ஸோ அந்த மாதிரி அவர் ஃபுல்லாக பிளான் பண்ணி இன்னி வரைக்கும் அவர் மோஸ்ட்லி கொஞ்சம் சம்டைம்ஸ் வந்து ஸ்பாட்டுக்கும் வர முடியாமல் போகிறதுக்கான பாசிபிலிட்டியும் இருந்துச்சு. பட் இன்னி வரைக்கும் ஃபுல்லாக பட்ஜெட்டில் என் கூட ஹெல்ப் பண்ணி எனக்கு கண்ட்ரோலாக எல்லாமே பண்ணி கொடுத்து இந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் இந்த படத்தோட மேனேஜர் செல்லதுரைன்னு சொல்லிட்டு அவர் வந்து தனியாக ஒரே ஆளாக இருந்து one man one man army மாதிரி இருந்து ஃபுல்லாக எனக்கு சப்போர்ட்டாக இருந்தார். அண்டு டேரக்டர் வந்து ரொம்ப நீங்கள் அவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபன்னியான பர்சன்ன்றது உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி தான் எங்களோட நாங்கள் ஒரு டீம், நானும் எடிட்டர் அப்புறம் டேரக்டர். இந்த ப்ராசஸ் லைக் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் ஒரு போஸ்டர் வெளியில் பார்த்தாலுமே இல்லை ஒரு டீசர் எது பார்த்தாலுமே இந்த மூணு பேரோட அப்ரூவலில் தான் வெளியில் வந்திருக்கும். இதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு சின்னதாக ஒரு தோணுன விஷயம் என்னென்னா, இது எங்கள் வீட்லேயும் சரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயும் சரி இது எப்பயுமே நடக்கிறது தான். இது என்னென்னா இப்போ நம்ம பசங்க சின்ன சின்ன பசங்க வந்து இப்போது இது கார்ட்டூன்ஸ் ஏதாவது பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு இங்கிலீஷ் கார்ட்டூன் அந்த மாதிரி ஏதாவது இங்கிலீஷ் கார்ட்டூனாக இருந்தால் கூட அது என்ன கண்டென்ட் கூட உள்ளே நம்ம பார்க்குறது இல்லை. அது இங்கிலீஷ் கார்ட்டூனா நம்ம க கம்னு இருப்போம். அதுவே திடீர்னு ஏதாவது கார்ட்டூன் வந்து தமிழில் ஓடுச்சுன்னா இமீடியட்டாக சேனலில் மாற்ற சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த படம் பிரேக் பண்ணுறோம் பிரேக் பண்ணிடும்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஸ்ட்ராங்காக. அந்த மாதிரி நம்ம கார்ட்டூனும் தம் தமிழில் பண்ணி இன்னும் நிறைய இடத்துக்கு ரீச் ஆகணுன்றது இது சின்ன ஸ்டார்ட். இந்த மாதிரி படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள்.